விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலே இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த புத பகவான் ரெண்டில் இருக்கிறதுனால இந்த வாரம் உங்களுக்கு வருமானம் சம்பாத்தியங்கள் பரவாயில்ல. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் கையில் இருக்கும். ஸோ துணிஞ்சு சில முடிவுகள் எடுப்பீங்க. அந்த முடிவுகளை எடுப்பதற்கான சூழ்நிலைகளும் இந்த வாரம் உங்களுக்கு இயற்கையாகவே அமையும். ஸோ இந்த வாரம் நீங்கள் ஏதாவது லேண்டு வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், மார்கழி மாதமாக இருந்தால் கூட பிளான் பண்ணுங்கள். சனி நாளில் இருந்தால் கூட அதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உங்களுக்கு உருவாக்குவார். இந்த சனி பகவான் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இந்த ராகு பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில், ரேஸில், ஏதாவது லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நல்லதொரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். குறிப்பாக டிஜிட்டல் கரன்சி ஏதாவது வாங்குறதா இருந்தால் வாங்குங்க. எல்லா விதமான கம்யூனிகேஷன்லேயுமே நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க அல்லது அப்டேட் பண்ணுவீங்க. இது நடக்கும். இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ப்ரொஃபஷன் நல்லா இருக்குது. உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். சனி பகவானும் பார்க்குறதுனால வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம், எதிர்பாராத முன்னேற்றம் ரெண்டுமே உங்களுக்கு அமையும். நல்லாவே உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பெரிய லெவலில் லாபம் இல்லை. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவும் கொஞ்சம் சுமாராக இருக்குது. ஆனாலும் கூட இந்த வாரம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாமே கூடும். கவர்மெண்ட்டால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா இந்த வாரம் அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா விதமான காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்லேயும் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த வாரம் நீங்கள் வந்து முருகனுடைய வழிபாடும் குறிப்பாக சிவ தரிசனமும் பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும்.